Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நான் என்னதான் அங்கே வெளில இருந்தாலும் இங்கே விட்டுட்டு வந்துருக்குறோமே, இங்கே என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரில, யோசிச்சுனே இருப்பேன்.
ஒரு வாட்டியாச்சு கால் பண்ணிடுவாங்க.
வந்தாங்களா கஸ்டமர் வெளியில் மட்டும் ஒரே ஒரு கேமரா இருக்கும். அந்த கேமராவை மட்டும் பேர் உள்ளே வந்திருக்கிறாங்க, என்னத்துக்கு வந்திருக்கிறாங்க, எது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் மேலே ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணுறேன். அதெல்லாம் நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, நான் போட்டு வந்து பார்த்துக்குவேன்.
அப்பயும் எதா இருந்துச்சுன்னா, "அப்பா இது ரொம்ப இதா இருக்குப்பா, நீங்க வந்துருங்க" அப்படின்னு சொல்லிடுவேன்.
டக்குன்னு ஃபோன் பண்ணால் டக் பண்ணிட்டு
ஆன் the ஸ்பாட்ல இருப்பாரு.
லேடிஸ் நினச்சி தான் அவங்கள அப்ரோச் பண்ணேன். நீங்கள் வந்து ஜென்ஸு தானேங்க, நான் போடுறேங்க. அவங்க போடணும் தான் நான் வந்தேன். டேட்டு தானே போடுவேன், நீங்களே வேறு எதுனா? இல்லை இல்லை அவங்க போடுறது தான்.
என்கிட்டயே கேட்டுருக்காங்க நெறைய பேரு. Tattoo வந்து யார் போடுவீங்க? நீங்க தானே போடுவீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
என்ன நான் அப்ப என்னடா இது ஒரு மாரி கேக்குறீங்க, எப்படி அப்படி கேட்க வருமோ அப்படின்னு எனக்கு இருக்கும். போட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன்.
நேற்று கூட ஒருத்தனை கட்டி விட்டேன் ஃபோனில். நீங்கள் தானே போடுவீங்க, நீங்கள் போடுவீங்களா, அவங்க போடுவாங்களா, அவங்க போடுவாங்க, நீங்கள் யார் போட?
ஏன்னா நம்ம வந்து
கால்லேருந்து கை கடுக்க கால் கடுக்க நின்று உக்காந்து tattoo போடுவோம். போட்டு ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நான் போய் ஏடிஎம்மில் போய் எடுத்துன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க, வரமாட்டாங்க.
போயிட்டு
அப்புறம் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன் பாருங்கள், காசு அனுப்பிட்டேன் பாருங்கள்.
நீங்க இப்போ tattoo போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு, ஐ மீன் tattoo இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டீங்க, நான் ஒரு நல்ல tattoo artist அப்படின்னு இருக்கும்போது, உங்க டாட்டரும் tattoo போடுறேன் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் வந்துட்டு நேரா சொல்லாம, ஐ மீன் நேராவும் சொல்லியிருப்பாங்க, ஏன் நீ வந்துட்டு உன் பொண்ணை வந்துட்டு இந்த மாதிரி பண்ற, அவளாச்சும் படிச்சுட்டு போகட்டுமே, வேற ஏதாவது பண்ணட்டுமே, அந்த மாதிரி நேர்ல யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை அது மாதிரி யாரும் சொல்ல. பாப்பா சூப்பராக ஆயிடுச்சு போ, பாப்பா செம்மையாக பண்ணுது, நான் வீடியோவில் பார்த்தேன், எங்கே செம்மையாகுது, சூப்பர் நண்பா சூப்பர் நண்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்லும்போது ரொம்ப
சந்தோஷமா இருக்கு.
ஹாப்பியாக இருக்கும். என்னன்னா எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆசை. நான் வளர்கிற வயசுலலாம் எனக்கு ஒரு அங்கீகாரம் தான். என்ன நான் செய்கிற ஆர்ட்டு இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் எங்கள் அப்பா தான் அதில் குறை நிறைகள் நிறையா சொல்லுவார். இதை இப்படி மாற்றிக்கலாம், அது இந்த மாதிரி கலர் வைக்கலாம் அப்படிலாம் சொல்லுவார். அப்போல்லாம் இந்த மாதிரி மீடியாஸ்லாம் அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகிற வாய் சொல் தானே. அங்கே ஒரு பையன் நல்லா வரைகிறான், அங்கே ஒரு ஆள் நல்லா வரைகிறா போல் அப்படி தான் இருந்தது. அன்றைக்கி இருந்த காலகட்டத்துக்கு இருந்தாலுமே இன்றைக்கி ஆர்டிஸ்ட் தான் சொல்லுவாங்க நிறைய பேர். என்ன பழைய ஆளுங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டு அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
இப்போது எங்கே போனாலும் இன்றைக்கி இந்த நம்ம ஆலந்தூருக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க் மாதிரி ஆகிட்டேன் நான். ஆலந்தூர்னாலே tattoo கடை, தமிழன் டாட்டூஸ் இருக்குது அந்த இடம் தானே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு பேர் வந்திருக்குதுன்னா, அது உங்கள மாரி ஆட்களால தான்.
தமிழன் டாட்டூஸ்.
ஓகே. இப்போ நெறைய டைம் வந்துட்டு நீங்க தனியா இருந்து நீங்க டாட்டூஸ்லாம் போடணும் இல்லையா? அப்போ உங்களுக்கு பயமா இருக்காதா சார்? ச்ச பொண்ணு தனியா இருக்காளே! இது ஏதாவது ஆகிருக்குமோ? அப்படின்லாம் உங்களுக்கு தோணியிருக்காதா? ஒரு பயம், ஒரு தயக்கம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா இருக்கும். நான் வெளியில போவேன். போயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆரிய கூத்தானாலும் காரியத்தில கண்ணாருன்னு சொல்லுவாங்கல்ல. நான் என்னதான் அங்க வெளில இருந்தாலும் இங்க விட்டுட்டு வந்திருக்கிறோமே, இங்க என்ன ஆச்சோ, ஏதாச்சோ தெரில. யோசிச்சுனே இருப்பேன். ஃபோன் பண்ணி கேட்பேன்.
ஒரு 100 வாட்டியாச்சு கால் பண்ணிடுவாங்க.
கஸ்டமர் வந்தாங்களா? கஸ்டமர் வரலையா? என்ன லேடீஸ் கஸ்டமர் வந்தாங்களா? ஜென்ஸு கஸ்டமர் வந்தாங்களா? வெளியில மட்டும் ஒரே ஒரு கேமரா இருக்கும். என்ட்ரன்ஸ் வரும்போது ஒரு கேமரா இருக்கும். உள்ள நுழையும்போது. அந்த கேமராவ மட்டும் பார்த்துட்டே இருப்பேன். யார் வராங்க, போறாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி விசாரிப்பேன். இது மாதிரி 2 பேர் உள்ள வந்திருக்கிறாங்க. என்னத்துக்கு வந்திருக்கிறாங்க? எதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் மேல ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்றேன். அவங்க என்ன டாட்டூ போட வந்துக்கிறாங்க. பெரிய டாட்டூவா இருந்ததுன்னா, நான் வந்து கன்சல்டிங் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. நான் பேசிக்கிறேன்னு சொல்லுமா. சின்ன சின்னது வரைக்கும் நீ பண்ணிட்டு இரு. அதெல்லாம் நீங்க எதுவும் பயப்படாதீங்க. நான் போட்டுக்கிறேன். லோக்கல் நான் பொறந்து வளர்ந்த இடம் எல்லாம் இதுதான்.
ம்.
அதனால ஒண்ணும் பயம்லாம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் சப்போஸ் ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தா கூட நான் ஃபோன் பண்ணி யாருனா ஃப்ரெண்டுங்கள யாருனா வர வச்சுருவேன். நண்பர்கள் யாருனா வந்து உட்காந்துருவாங்க இங்க.
ம்.
உட்காந்து பார்த்துக்குவாங்க.
அப்படியும் எதா இருந்துச்சுன்னா, "அப்பா இது ரொம்ப இதா இருக்குப்பா, நீங்க வந்துருங்க" அப்படின்னு சொல்லிடுவேன்.
நான் டக்குன்னு ஃபோன் பண்ணா டக் பண்ண எந்த எந்த வேலை இருந்தாலும் தூக்கி போட்டு வந்துடுவேன்.
ஆன் the ஸ்பாட்ல இருப்பாரு. எங்க இருந்தாலும் பறந்து வந்துருவாரு.
அடுத்த லைன் அந்த அது இன்னும் எவ்வளோ முக்கியமான வேலை இருந்தாலும் தூக்கி போட்டு வந்துடுவேன்.
ஆமா.
அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அது மாதிரி நிறையா மிஸ் பண்ணியிருக்கிறேன்.
இருக்கு.
நிறையா நிறையா மிஸ் பண்ணியிருக்கேன். வெளியில் நார்மலி எங்கேயுமே வெளியில் அவ்வளோவா போக மாட்டேன். நிறைய பேர் கேட்பாங்க, எப்போ பார்த்தாலும் இங்கேயே சுற்றின்னு இருக்கிறியே, உன் ஃப்ரெண்டுங்களாம் அங்கே போகிறானுங்க இங்கே போகிறானுங்க.
யாருமே போமாட்டோம் வீட்ல. வீடே தான் கதி அந்த மாரி தான் இருப்போம்.
கடை கடை விட்டா வீடு, வீடு விட்டா கடை.
வெளிய கடை, வீடு, கடை, வீடு. அந்த மாரி தான் இருப்போம் நாங்க.
எப்போனா போனால் கோயிலுக்கு அது மாரி போவோம். கோயிலுக்கு போனால் கூட எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கே கூட்டு அந்த மாதிரியும் வரும்.
கோயிலுக்கு. <laughs>
ஸோ பயம் கிடையாது, பயம் இல்லை. பயம் இருந்தாலும் முதல் கொஞ்சம் பயந்தா போல், இப்போல்லாம் வந்தாங்கன்னா வெளுத்துருவா போல், கீஞ்சிரும் மூஞ்சி.
<laughs> ஏன்னா அம்மா வந்து சொல்லிட்டாங்க. இந்த மாரி நீ வந்து பயத்த காட்டுனா தான் வந்து அவங்க ரொம்ப பண்ண ஆரம்பிப்பாங்க. நீ தைரியமா பேசு. எதா இருந்தாலும் தைரியமா பேசு அப்படி சொல்லிட்டு
அதனால் இப்போ கொஞ்சம் போல்ட் ஆகிட்டா போல், ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஆனாலும் ஏதாவது பயம் இருந்தா ஃபோன் பண்ணி ஐயோ!
பிளாக் பெல்ட்டெல்லாம் வாங்கலை இன்னும், வாங்கி ஒரு பிளாக் பெல்ட் வாங்கி தரணும்.
பிளாக் பெல்ட் போ.
<laughs> ஓகே. சோ இந்த மாரி விஷயங்கள் இருக்கும்போதும், ஒரு வயசுக்கு வந்த பிள்ளை இப்ப வந்துட்டு நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க வொர்க் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும்போது, நெறைய மேரேஜ் ப்ரொபோசல்ஸ்லாம் வந்திருக்கும் இல்லையா?
<laughs>
வயசுக்கு வந்த புள்ளையாவே நான் நினைக்கவே இல்லையே,
வந்திருக்கா?
அதானே.
வயசு புள்ளையாக தான் நினச்சேன்.
அது உங்கள பொறுத்த வரைக்கும். Because உங்களுக்கு உங்க பொண்ணு உங்க குழந்தை தான். குழந்தையா தான் இருப்பாங்க.
கேட்டிருக்கிறாங்க 2-3 பேர் அந்த மாதிரி விசாரிச்சவங்க எல்லாமே பெரிய பெரிய இடம்தான். இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் வரணும் இல்லைங்களா? நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் எண்ணெயை தடவின்னு உருளு உருளுன்னு உருண்டாலும் ஒட்டினது தான் ஒட்டணும்ல. அதுமாதிரி அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக கடவுள் பிராயச்சித்தம் வந்ததுன்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல லைஃப் செட் ஆகும்.
ம்.
அதனால் அதுக்கு டைம் வரும்போது, அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக அது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அது இயற்கை நியதி, அவங்களுக்கு பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டால் கூட சரியான பதில் சொல்கிறது இல்லை. நான் ஒன்று பார்க்கலாம், இல்லைன்னா பிளாக்கு
ஓகே.
<laughs>
அட் the ஸ்பாட்டே பிளாக் பண்ணுவேன்.
<laughs>
ஏன்னா நான் தான் ஹேண்டில் பண்ணுக்கிறேன், மொபைல் நான் தான் ஹேண்டில் பண்ணுக்கிறேன். கேட்குறவன் எவனும் பகலில் கேட்க மாட்றான், அதான் தலைவலியாகுது.
ஓகே.
நைட்டில் ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா டிஎஸ்பி, எங்கள் அக்கா அட்வொகேட்டு, எனக்கு பொண்ணு தருவீங்களா இதெல்லாம் ஓகே பார்ப்போம். அதுக்கான நேரம் வரும்போது அவங்களுக்கான இது அமையும் போது கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்ல வந்துடுங்க.
கண்டிப்பா.
வந்துருங்க.
<laughs> ஸோ இப்போ நிறைய பேர் வந்துட்டு tattoo போடுறதுக்குன்னு வருவாங்க. உங்கள்கிட்ட வந்துட்டு டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணிப்பாங்க. லைக் எனக்கு இங்கே போடணும், இந்த மாதிரி டிசைன் தான் வேணும், இதுக்கு எவ்வளோ ரேட் ஆகும், அதெல்லாமே அவங்க டிஸ்கஸ் பண்ணிடுவாங்க. அண்ட் ஸ்டார்டிங்ல வந்துட்டு சும்மா ஜென்ரிக்காக அவங்க கேட்டுப்பாங்க, ஃபீமேல் tattoo ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்களான்னு. நீங்களும் இருக்குன்னு சொல்லிடுவீங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஜென்ஸாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டு tattoo போடலாமா அப்படின்னோடனே ரெடி ஆனதுக்கப்புறம், என்ன நீங்க ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருப்பாங்கன்னு சொன்னீங்க, நீங்க வந்து போடுறீங்க, எனக்கு அவங்க தான் போடணும் அப்படின்னு ரொம்ப அடமெண்டா அவங்க மட்டும்தான் போடணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்களா யாராச்சும்?
பண்ணுவாங்க. பேசும்போது பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு போடுற மாதிரியே பேசுவாங்க. மெசேஜ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ கேர்ளுக்கு தான், ஏதோ அவங்க வீட்டில் யாரோ ஒய்ஃபுக்கோ இல்லை லவ்வருக்கோ யாருக்கோ போடுற மாதிரி தான் பேசுவாங்க.
ம்.
பேசி கீசி முடிச்சுட்டு டைமிங்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம், அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவோம். அந்த டைமுக்கு வருவாங்க. வந்து பார்த்தா ஜென்ஸாக இருப்பார். யாருக்குங்க போடணும்னு கேட்டால் எனக்கு தான் போடணும்னு சொல்லுவார். சரி வாங்க டிசைன்லாம் பார்த்து ட்ரேசிங் பண்ணிட்டு எடுத்துன்னு வந்து உள்ளே உட்கார வச்சு, நீங்கள் ஃபீமேல் ஆர்டிஸ்ட் தானே போடுவாங்க சொன்னீங்க, நீங்கள் ஏன் போடுவீங்க அப்படி கேட்பாங்க.
கேட்டுருக்காங்க நெறைய பேரு. அவங்க
ம்.
ஏங்க
தானே போடுவாங்க. நீங்க ஏன் போடுறீங்க? அப்படின்லாம் கேட்பாங்க.
என்னங்க நான் லேடிஸ் நினச்சி தான் அவங்கள அப்ரோச் பண்ணேன், நீங்கள் வந்து ஜென்ஸு தானேங்க நான் போட்டேன்.
<coughs>
அவங்க போடணும் தான் நான் வந்தேன், நீங்கள் போடணும் நான் வரல. Tattoo தானே போடுவோம், நீங்கள வேறு எதனா யோசிச்சுன்னு வந்தீங்களா அப்படின்னு.
<laughs>
இல்லை இல்லை அவங்க போடுறதா இருந்தால் போட்டோம், இல்லைன்னா வேணாம். சரி கிளம்பு. பொண்ணு வற்புறுத்துனா பரவாயில்ல, ஒரு லேடிஸ் தான் போடணுன்னு ஒரு பொண்ணு வற்புறுத்துனா பரவாயில்ல.
ம்.
நீ ஒரு ஆம்பளை, நீ tattoo போட வந்துக்கிற, நானும் ஆம்பளை தான், நான் உனக்கு போட்டால் உனக்கு என்ன கஷ்டம், அவங்க தான் போடணும் என்னத்துக்கு கேட்குற? இல்லை இல்லை என்ன அவங்க போடுவாங்க தான் நினச்சின்னு வந்தேன், நீ அப்போ tattoo போட வரல, கிளம்பு முதல்ல, கடலை போட வந்தி போ முதல்ல கிளம்பு, அமுச்சு விட்ருவேன்.
<laughs>
அவன் அந்த மாதிரி கஸ்டமர்லாம் எப்படின்னா பேசும்போது பார்த்தா லேடிஸுக்கு பேசுகிற மாதிரியே பேசுவாங்க. பேசிட்டு இங்கே வரும்போது ஜென்ஸாக வரும்போதும் நம்ம அந்த மாதிரி கேட்குற போது இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வருது. ஆமாம், ஏன் இப்போது உனக்கு தேவை tattoo தான்.
ம்.
அப்போ அவன் வேறு ஏதோ நோக்கத்தில் தானே வரான், அவன் வேறு ஏதோ நோக்கத்தில் தானே வரானுங்க. அது அந்த அந்த மாதிரி டைம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நான் என்கிட்டயே கேட்டுருக்காங்க நெறைய பேரு. Tattoo வந்து யார் போடுவாங்க? நீங்க தானே போடுவீங்க?
ம்.
அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ நான் அப்ப என்னடா இது ஒரு மாரி கேட்குது, எப்படி அப்படி கேட்க வருமோ அப்படின்னு எனக்கு இருக்கும். அப்புறம் நான் சொல்லுவேன், நான்லாம் போட மாட்டேன். ஜென்ட்ஸ் இருக்காங்க, அவங்க போட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன்.
நேற்று கூட ஒருத்தனை கட்சி விட்டேன் ஃபோனில். நீங்கள் தானே போடுவீங்க, நீங்கள் போடுவீங்களா, அவங்க போடுவாங்களா? அவங்க போடுவாங்க, நீ யார் போட்டால் யார் போடணும் உனக்கு அப்படின்னு. எனக்கு அவங்க தான் போடணும். நீ லேடிஸா அப்படி கேட்டேன். நான் ஜென்ஸு. ஏன் என்கிட்ட போட்டுக்க மாட்டியா? இல்லை அவங்க தான் போடணும். கட் பண்ணி நீ முதல்ல ஃபோனை கட் பண்ணி சத்தம் போட்டு கட் பண்ணி விட்டேன்.
கட் பண்ணிடுவாங்க உடனே. இங்கேயும் அதே மாரி யாராவது வந்தாங்கன்னா சொல்லிடுவேன், அப்பா அவங்க கேட்குறாங்க இந்த மாரி நீங்க வாங்கப்பா அப்படின்னோனே அப்பா பார்த்துக்குவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்த்து.
ஓகே. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது, இப்போ காசு விஷயம் அப்படின்னு வந்தா நிறைய பேர் வந்துட்டு ஏதோ இன்னைக்கு அனுப்பிடுறேன் காசு அப்படி இப்படிலாம் சொல்லிடுவாங்க. ஆனா கடைசியில அனுப்பியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாத்திருக்காங்களா?
ம். நெறைய பேர் இருக்காங்க.
நிறையாவா
ஏகப்பட்டது இருக்கு. லிஸ்ட்டே கிடையாது.
டோருங்க போய் ஏடிஎம்ல இருந்து வரேன்ட்டு போவானுங்க.
ஏன்னா நம்ம வந்து
கால்லேருந்து கை கடுக்க கால் கடுக்க நின்று உக்காந்து tattoo போடுவோம். போட்டு ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நான் போய் ஏடிஎம்மில் போய் எடுத்துன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க, வரமாட்டாங்க.
போயிட்டு
அப்புறம் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன் பாருங்கள், காசு அனுப்பிட்டேன் பாருங்கள். மறுநாள்லாம் ஃபோன் பண்ணி கேட்பேன், நாங்கள் அந்த டைமில் நைட்டு 1 மணிக்கு உட்காந்து போட்டேனே, காசு அனுப்பிட்டேன் சொன்னீங்களே வரலையே. இப்போது சில பேர்கிட்ட ரேட் பேசும்போது எவ்வளோ ஆகும், 1.5 ஆகும், 1.5 தானே ஓகே சொல்லிட்டு வந்து போட்டுருவாங்க. போட்டவுடனே 150 ரூபா கொடுப்பாங்க. என்னடா 150, 1.5னா 150 ரூபா தான் நீங்கள் சொன்னீங்க, 1500 ரூபா கேட்குறீங்க.
<laughs> 1.5
இந்த பீச் எல்லாம் பார்த்தீங்கன்னா 150 150 நிற்பானுங்க தெரியுங்களா?
ஆ.
அவன் என்ன நினச்சிடான், அவன் 50 பைசா தான் போல இருக்குது ஐஸ் நினச்சி வாயில் வாங்கி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டோன்னு 1 ரூபா அப்படின்னும். அந்த மாதிரி கதை இங்கே 1.5 நம்ம ரேட் சொல்கிறோம் வச்சுங்களேன். அதுக்கப்புறம் இப்போ தெளிவாகவே ரேட் சொல்லிடுவேன். 1500 ரூபாலேருந்து 2500 ரூபா, 2500 ரூபாலேருந்து 3000 மாதிரி தெளிவாக ரேட் சொல்.
1500.
1.5 150 இல்ல.
<laughs>
ஆமாம், அந்த மாதிரி நிறையா அந்த மாதிரி ஆட்களும் வருவாங்க. ஒரு வாட்டி ஒரு கதையை கேளுங்க. ஒருத்தன் tattoo போட்டான். போட்டு 2 பேர் வந்தானுங்க. ஒருத்தன் இங்கே உட்கார வச்சுட்டான், tattoo போட்டான். நான் போய் காசு எடுத்துன்னு போனவன் தான். மதியானம் 3 மணிக்கு விட்டு போனவன் நைட்டு வரைக்கும் வரல. அவனும் உட்காந்து உட்காந்து ஃபோனை போடுறான், ஃபோனை போடுறான், கடைசியில் சுவிட்ச் ஆஃப் ஆகும் ஃபோனு.
உக்காந்தே இருக்கான். ஆமா. உட்டு
ஐயோ.
கடைசியில் இவன் ஃபோனை பிடிங்கி வச்சு நான் அனுப்புனேன், போய் காசு வாங்கினாடா போயின்னு
ஆமா. ஃபோனு. ஒரு சிலர்லாம் குடுக்காம போயிடுவாங்க. அவங்களோட ஹெல்மெட்டு இல்லன்னா ஃபோனு அது மாரி குடுத்துட்டு போயிடுவாங்க.
எதனா வாங்கி பிடுங்கி வச்சிருவேன்.
வரேன் நான் வந்து குடுத்துர்றேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அவங்களே இதை வச்சுங்கன்னா காசு எனக்கு இதுவாக மாட்டேங்குது, டிரான்சாக்ஷன் ஆக மாட்டேங்குது, இதை வச்சுங்க நான் வந்து கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க.
நான் நாளைக்கு வந்து குடுத்துர்றேன்.
ஒருத்தனை பணையெல்லாம் வச்சுட்டு tattoo போட்டுன்னு போய்க்கிறானுங்க.
உட்கார வச்சுட்டான். அவன் பாட்டுன்னு நோண்டுக்கிறான் ஃபோனை, வரவனுக்கும் இடம் விட மாட்டான். காலை நீன்னு ஜம்பமாக உட்காந்துன்னு அவன் பாட்டுன்னு நோண்டுக்கிறான் ஃபோனை. டேய் அங்கே போய் எங்கே ஏந்துக்கு போட்டானா அது வேற பையன் போட்டு இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு டேட்டை போட்டு காசு கொடுக்காம போயிட்டானா. அது மாதிரிலாம் நடந்துக்குது.
குடுக்காமலே வந்திருக்காங்க நெறைய பேரு.
ஆமாம்,
ம்ஹ்ம்.
இந்தோ நான் வந்து அனுப்பிச்சுடுறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு நம்பிக்கையா விடுறோம். சரி குடுத்துருவாங்க அப்படின்னு.
சில பேர் பார்த்தீங்கன்னா tattoo போட வரும்போது இந்த வாட்ச் அதெல்லாம் கழட்டுவாங்க, கழட்டி வச்சு அடுத்த வருஷம்லாம் வந்து வாங்கின்னு போயிருக்கிறாங்க.
வச்சு வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. சில்வர் காப்பு அந்த மாரிலாம் வந்து வச்சு.
அந்த மாதிரி வெள்ளி காப்பெல்லாம் விட்டு போயிடுவாங்க. அவங்க நம்பருக்கு நம்ம கான்டாக்ட் திடீர்னு வருவாங்க கஸ்டமர். இப்போ அப்பாயின்மெண்ட்டு வாங்கி பண்ணுறவங்கன்னா அவங்க நம்பர் இருக்கும். போகும்போது பார்க்குறாங்கல்ல, பார்த்து டக்குன்னு tattoo போடணும். அப்போ சப்போஸ் கழட்டி வச்சுருவாங்க, மறந்துடுவாங்க. ஆர்மி கேப்டன் ஒருத்தர் வந்தார். வந்துட்டு என்ன பண்ணார், டேட்டோலாம் போட்டார். பின்னாடி காலில் ஸ்கார்பியன் tattoo போட்டார், பேக் சைடு. ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் காஷ்மீரில் பார்த்துருக்காரு நம்ம tattoo. பார்த்துட்டு வந்து அந்த ஸ்கார்பியன் tattoo போட்டு அந்த வெள்ளி காப்பு ரெண்டு பக்கம் சிங்கம் இருக்கிற மாதிரி வச்சு மறந்துட்டு போயிட்டார். ஐயோ எங்கே போய் தேடுறது? அவர் ரெண்டு சிம், அது ஒரு சிம் தான் யூஸ் பண்ணார், இன்னொரு சிம் அது ஒர்க் ஆகல. அந்த சிம்மில் தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை. நெக்ஸ்ட் இயர் வந்து அந்த காப்பை வாங்கிட்டு போனார். அது மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும்.
அதே மாரி நெறைய பேர் ஒர்க் செம்மையா இருந்துச்சுன்னா, எக்ஸ்ட்ரா 500 குடுக்குறவங்க இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி ஆளும் இருக்கிறாங்க.
எனக்கு நெறைய பேர் குடுத்துருக்காங்க. இதுவரைக்கும். அப்படியே ஃபேமிலி ஆயிடுவாங்களா? அதே மாரி தான் டென்மார்க்ல இருந்து வந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ட்டாங்க, ஃபேமிலி மாரி எப்பவுமே எங்களுக்கு சேட் பண்றது, அவங்க வந்து வேளாங்கண்ணி போனா நாங்க போய் வழி அனுப்பி விடுறது, அந்த மாரிலாம் இருக்கும்.
நல்லா க்ளோஸ் ஆகிட்டாங்க.
அவங்க என்ன பண்ணாங்க, என் பர்த்டே வந்துச்சு. அப்போ அவங்க ரூ. 500 குடுத்தாங்க. "நீ என்ன வேணுமோ வாங்கிக்கோமா" அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரியும் இருக்காங்க. நல்லா நைஸ் ஃபேமிலி அந்த மாரி ஃபேமிலியோட பாண்டிங்கா அந்த மாரி இருக்காங்க.
நல்ல நல்ல கஸ்டமர்ஸும் இருக்கிறாங்க.
இந்த மாரி.
ஓகே. ஸோ இந்த மாதிரி நல்லா போயிட்டு இருக்கும்போது, இப்போ உங்களோட இந்த ஸ்டூடியோ நீங்க வச்சிருக்கீங்க இல்லையா? Tattoo studio. அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும்?
அடுத்தது பிளானிங் பார்த்தீங்கன்னா, ஒன்று அயல் நாடுகளுக்கு போய் பணிபுரிவதாக ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது.
<laughs>
அது எப்படி தெரில. ஆனால் எதுக்கு நம்ம வெளியூர்லாம் போய் பார்த்துன்னு இங்கேயே பண்ணலாம் அப்படின்ட்டு. இவங்களுக்கு அடுத்தது இந்த ஸ்பா சலூனில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இந்த பியூட்டிஷியனில். அடுத்த கட்டமாக அதுதான் இறங்க போகிறேன் இப்போது. அவங்களுக்கு ஒரு நல்ல பொத்திக் ஒன்று, பெரிய பொத்திக்காக ஒன்று ரெடி பண்ணி அதுலேயே டேட்டூஸ்லாம் போடுற மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு தனி
அவங்களுக்குன்னு தனி ஸ்டுடியோ, ஸ்பா செட்டப்
ம்.
ஸ்டூடியோஸ் நல்லா
எல்லாமே.
<laughs>
பக்காவாக ரெடி பண்ணி அது ஒரு பிளானிங் இருக்குது. அது கடவுள்கிட்ட தான் இருக்குது. அது நம்ம போட்டுக்கிற அப்ளிகேஷன் முருகர்கிட்ட
<laughs>
சரி ஆயிடுச்சுன்னா கரெக்ட் பண்ணி விட்டுடலாம்.
உங்க அப்ளிகேஷன் வந்து சீக்கிரம் அப்ரூவ் ஆகிரும்.
அவ்வளோதான். Thank you, thank you, நன்றி.
Thank you.
All the very best. And நீங்க இன்னும் மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு எங்க சார்பா நான் வந்து விஷ் பண்றேன்.
Welcome.
Thank you.
Thank you so much.
Thank you.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.